Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்று சிவன் கோவிலிற்கு சென்றால் பன்மடங்கு அருளை பெறலாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். மார்கழி மாதம்தான் தேவர்களுக்கு விடியற்காலை பொழுது என்பதால் அவர்கள் மகாதேவரை தரிசிக்க அந்த மாதத்தில் வருவது வழக்கம். மக்களை பொறுத்தவரை மார்கழி மாதம் என்பது இறை வழிபாட்டிற்கு மிகச் சிறந்த மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் வரும் திருவாதிரை நட்சத்திரமானது சிவபெருமானை வழிபட மிகச் சிறந்த நாளாகும். பொதுவாக திருவாதிரை நட்சத்திரம் பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரம். ஆனால் மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரமானது சிவனுக்கு உகந்தது என்பதால் சிவன் பெருமாள் ஆகிய இருவரின் சக்தி பெற்ற நாளாக விளங்குகிறது இந்த மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாள். வருடந்தோறும் இந்த நாளில் அனைத்து சிவன் கோவில்களிலுமே ஆருத்ரா தரிசனம் நடப்பது வழக்கம். இந்த நாளில் நாம் சிவன் கோவிலிற்கு சென்றால் பன்மடங்கு அருளை பெறலாம் என்பது நியதி. கர்மாவே பெரிது, கடவுள் இல்லை என்று கூறிய முனிவர்களின் அறியாமையை நீக்க சிவபெருமான் நடராஜராக ஆருத்ரா தரிசன காட்சி தந்த நாள்தான் மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாளாகும். நடராஜரின் அற்புத அழகை இன்று காணும் அனைவரும் ஆருத்ரா என்று அசந்து போய் நிற்கும் அளவிற்கு அவர் அற்புதமாக காட்சி தருவார். அனைத்து சிவாலயங்களிலுமே ஆருத்ரா தரிசன விழா என்பது சிறப்பாக கொண்டாடப்படும் என்றாலும் உத்தரகோசமங்கை சிதம்பரம் நடராஜர் கோவில், தஞ்சை பெரிய கோவில் போன்ற சிவாலயங்களில் இந்த விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த நாளில் உளுந்து மாவினால் செய்த களியை இறைவனுக்கு நெய்வேத்தியமாக படைத்து பின் அனைவருக்கும் வழங்குவது வழக்கம். திருவாதிரைக்கு ஒரு வாய் களி என்று பெரியோர்கள் கூறுவதும் இதனால்தான். இன்று சிவன் கோவிலிற்கு சென்று சிவனை வெறுமனே தரிசித்தாலே போதும், நாம் பல அரிய பலன்களை பெற்றுவிடலாம். ஆகையால் நீங்களும் இந்த நன்னாளில் சிவ தரிசனம் பெற்று அருள் மழையில் நனைய வேண்டுகிறோம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.